இந்திய திரையுலகில் தனது அசாத்திய நடிப்பு திறமையாலும் புது புது சிந்தனைகளாலும் தனக்கென பெரும் ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கியவர் கமல்ஹாசன். நடிகர், இயக்குனர், பாடலாசிரியர் என பன்முக திறமை கொண்டவர். கடின உழைப்பால் மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்துள்ள கமல்ஹாசன் தனது அனுமதி இல்லாமல் தனது பெயர், புகைப்படம், பெயர், குரல் மற்றும் உலக நாயகன் என்ற பட்டத்தை யாரும் வணிக ரீதியாக பயன்படுத்தக்கூடாது என கூறி சென்னை உயர்நீதிமன்றத்தில் கமல்ஹாசன் வழக்கு தொடர்ந்துள்ளார். இது தொடர்பாக அவர் தாக்கல் செய்துள்ள மனுவில் திரையுலகில் தன்னை சுற்றி உருவான பிரபலத்தையும் அதனால் கிடைத்த அடையாளத்தையும் சிலர் தவறாக பயன்படுத்தி வருவதாகவும் இது தனக்கு மட்டுமல்ல தனது நற்பெயருக்கும் ரசிகர்களிடம் உருவாக்கிய நம்பிக்கைக்கும் பாதிப்பை ஏற்படுத்துவதாக உள்ளது. குறிப்பாக சென்னையை சேர்ந்த நீயே வினை என்ற நிறுவனம் அவரது அனுமதியின்றி அவரது புகைப்படம் மற்றும் திரைப்பட வசனங்கள் அச்சிட்டபடி டி ஷர்ட்களை விற்பனை செய்து வருகிறது. இது போன்ற வணிக நடவடிக்கைகள் தன்னை ஒரு தயாரிப்பாக மாற்றும் முயற்சியாக இருப்பதாகவும் அதனை அனுமதிக்க முடியாது. தனது உருவம் அல்லது குரலை பயன்படுத்தி பொருட்களை விற்பனை செய்வதும் சட்டப்படி அனுமதி பெற்ற பின்னரே செய்ய வேண்டும். மேலும் இந்த வழக்கு குறிப்பிட்ட ஒரு நிறுவனத்துக்கு மட்டுமல்ல, எதிர்காலத்தில் அடையாளம் தெரியாத யாரேனும் தனது பெயர், புகைப்படம், குரல் அல்லது உலக நாயகன் என்ற பட்டத்தை வணிக நோக்கில் தவறாக பயன்படுத்தினாலும் அவர்களுக்கும் இந்த தடை பொருந்த வேண்டும். இதற்காக பொதுவான ஒரு தடை உத்தரவை நீதிமன்றம் பிறப்பிக்க வேண்டும் என்றும் மனுவில் குறிப்பிட்டுள்ளார். இந்த வழக்கு மீதான விசாரணை இன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்தது. வழக்கை விசாரணை செய்த நீதிபதிகள் வர்த்தக ரீதியாக கமல்ஹாசன் பெயர் மற்றும் அவரது படத்தை பயன்படுத்த இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டுள்ளது. மேலும் கார்ட்டூன்களில் கமல்ஹாசன் படத்தை பயன்படுத்த எந்த தடையும் இல்லை என்றும் சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. ஏற்கனவே நடிகை ஐஸ்வர்யா ராய் மற்றும் நடிகர் அபிஷேக் பச்சன் ஆகியோர் இதே போன்று தங்கள் பெயர் மற்றும் அடையாளத்தை பாதுகாக்கும் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து தடை உத்தரவுகளை பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.